அன்பான வணக்கங்கள், பணிவான நமஸ்காரங்கள் சொல்லி மகிழ்வது உங்கள் வீட்டு பிள்ளை எறும்பு கூட்டம் ஆ தண்டபாணி. இந்த முறை நம்ம வந்து ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை பேச போகிறோம். நான் வந்து ஒரு சின்ன டூர் போயிட்டு வந்தேன். அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதுக்கு முன்னாடி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க ப்ளீஸ். திடீர்னு வந்து ஒரு ஃபோன் கால் வந்தது என்னுடைய ஒரு ரிலேஷன்கிட்டேருந்து, ரொம்ப க்ளோஸ் ரிலேஷனு. அவர் நீங்கள் இப்போ உடனடியாக கிளம்பி என்ன பண்ண போகிறீங்க, 2-3 நாள் லீவு இருக்குது, உங்கள் பையனுக்கு ஃபேமிலியோடு நீங்கள் வந்து பெங்களூர் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப அன்பாக கூப்பிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு போனேன். நான் வந்து பெங்களூரில் வந்து பல இடங்கள் பார்க்கலாம், அதை பார்க்கலாம், இதை பார்க்கலாம், அங்கேருந்து அங்கே போகலாம், இங்கேருந்து இங்கே போகலாம். 2 நாள் தான் டைம். என் பையன் சொன்னால் 2 நாள் தான் டைம், அதுக்குள்ளேயே நம்ம எல்லாத்தையும் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு போனோம். போன உடனே நாங்கள் போய் சேர்ந்த இங்கேருந்து நம்ம ஹைதராபாத்லேருந்து வந்தே பாரத்தில் போனோம். அங்கே போய் சேர்ந்த உடனே அன்றைக்கி ஈவினிங் வந்து, அன்றைக்கி பிரதோஷம், அன்றைக்கி ஈவினிங் வந்து என்னை வந்து ஒரு கோவிலுக்கு கூப்பிட்டு போனாங்க. கைலாச வைகுண்டம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க ஒரு கோவிலுக்கு. ஃபஸ்ட் கிளாஸ் கோவில் சார், பிரமாதமான கோவில், பிரம்மாண்டமான ரங்கநாதர், தாயார், சிவன், பார்வதி, முருகர், பஞ்சமுக ஆஞ்சநேயர், இப்படி எல்லாத்தையும் நாங்கள் வந்து பார்த்துட்டு வந்தோம். ஒரு ஒரு சன்னதியிலே நின்று ஏகப்பட்ட தமிழ்காரங்க அங்கே, ஏகப்பட்டேன்னு இல்லை, வந்தவங்க பூரா பெருமை தமிழ்காரங்களாக தான் இருந்தாங்க. ஓ, பெங்களூரில் இவ்வளோ தமிழ்காரங்க இருக்காங்களா அப்படின்னு நினச்சிட்டேன். நான் பாடுறேன், பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயிரதம் குழந்தை என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெறணும் வேண்டேன் அரங்கன்மா நகருளானேன். நான் பாடுறேன், பின்னால் பாடுறாங்க. ஓஹோ சூப்பர். சரின்னு சிவன் கோயிலுக்கு, சிவன் சன்னதிக்கு வந்து அது ஒரு பாட்டு பாடுறேன், அதையும் வந்து பாடுறாங்க. நம்ம வந்து இது மாதிரி ஒரு எங்கே பார்த்தாலும் தமிழ்காரங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அருமையான கோவிலுக்கு நாங்கள் என்னை கூப்பிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து ஒரு பிரம்மாண்டமான சனி பகவான் கோயில். சனி பகவான் ஏறக்குறைய ஒரு 7 அடி 8 அடி இருக்கும் போல இருக்கும் உயரம். அவ்வளோ பயங்கரமாக பெரிய ஒரு சனி பகவான் தரிசனம் பார்த்தேன். அப்புறம் ஐயப்பன், அங்கே பக்கத்துலேயே ஒரு ஐயப்பன் கோயில் இருந்தது. ஐயப்பன் கோயிலுக்கு போனேன், பார்த்தேன். ரொம்ப நல்லா அன்றைக்கி சாயந்தரம் நல்லபடியாக போச்சு. மறுநாள் காலையில் என்னோடய ரிலேஷன் சொன்னார், நாளைக்கு விடியகாலமே நம்ம ஒரு இடத்துக்கு போக போகிறோம், நீங்கள் தயாராக இருங்கன்னார். எந்த இடம்னு கேட்டேன். நீங்கள் வாங்கலை, என் கூட வாங்க, நான் உங்களை எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறேன் ஒரு இடத்துக்குன்னு சொல்லிட்டு கூட்டின்னு போனார். கார் வந்தது, விடிகாலம் ஒரு 6 மணிக்கெல்லாம் கார் வந்தது. ஏறினோம், போனோம்.
போனால் அந்த அதாவது வந்து மாண்டியா டிஸ்ட்ரிக் அது. அங்கேருந்து வந்து 125 கிலோமீட்ரு இதுலேருந்து பெங்களூர்லேருந்து போயிட்டு போகிற வழியில் ஏகப்பட்ட ரெஸ்டாரண்ட்டு. இதில் சாப்பிட்லாமா, அதில் சாப்பிட்லாமா, இதில் சாப்பிட்லாம். ஒரு ரெஸ்டாரண்ட் நின்று சாப்பிட்டோம் சார். வெண்ணெய் தோசைன்னு சாப்பிட்டோம். உண்மையில அப்படி ஒரு தோசை நான் சாப்பிட்டதே கிடையாது. அருமையாக இருந்தது. வெண்ணெய் தோசையை சாப்பிட்டுட்டு நேராக ஒரு கோயிலுக்கு என்னை கூப்பிட்டு போனாங்க. மாண்டியா மாவட்டத்தில் நாகமங்கலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில். அருமையான கோவில் சார். அந்த காலத்து கோவில், அந்த காலத்து கோவில். அது ஏறக்குறைய வந்து 12ஆம் நூற்றாண்டு அது மாதிரி நூற்றாண்டு அந்த மாதிரி கோவில் இருக்கும். ரொம்ப வந்து நான் ரொம்ப ரசித்து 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 பார்த்தேன். ரொம்ப ரசித்து பார்த்தேன். அதாவது அந்த கோவில் வந்து சௌமிய கேசவ பெருமாள் கோவில். கர்நாடகாவில் ஒரு முக்கியமான கோவிலாம் அது. அது இல்லாமல் வந்து ராகு கேது பரிகார ஸ்தலம் அது. அந்த ஹோசாலா மன்னர்கள் வந்து அவங்க கட்டினது. அது வந்து விஷ்ணுவர்தன்ற ஒரு மன்னரால். நாங்கள் விசாரித்தோம் எல்லாருக்கிட்டையும். அவங்க பாதி கன்னடம் அப்படி பேசினாங்க. இருந்தாலும் என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது, கொஞ்சம் கொஞ்சம் நிறையவே புரிஞ்சிக்க முடிஞ்சுது. அதை வந்து இது கேட்டு வந்தேன். விஷ்ணுவர்தன் அப்படின்ற ஒரு மன்னனால் கட்டப்பட்டதான். அந்த இடம் வந்து மிகப்பெரிய கல்வி சாலையாக இருந்திருக்கு. அதாவது வந்து பல்கலைக்கழகம் அந்த மாதிரிலாம் அந்த இடத்துல நிறைய இருந்திருக்கு போல இருக்குது. இப்போ வந்து அந்த அந்த கோவில் வந்து அந்த சௌமிய, அதாவது சௌமிய கேசவ பெருமாள் கோவில், நாகமங்கலா சௌமிய கேசவ பெருமாள் கோவில் இப்போ வந்து தொல்பொருள் ஆராய்ச்சி துறையோட பராமரிப்பில் இருந்துகிட்ருக்கு. அதுவும் இல்லாமல் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த நினைவு சின்னமாக வேறு அந்த கோவில் இருக்குது போல இருக்குது. அங்கே உள்ளே நுழையும் போது வெளியில் ஒரு பெரிய கல் கம்பம், கருட கம்பம்னு நம்ம ஊரில் சொல்லுவாங்க, அது மாதிரி அந்த கல் கம்பம். அப்படியே வந்து ஒரு நுழைவு மண்டபம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம். அந்த கோவிலில் வந்து என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா 3 கருவறைகள் இருக்குது. முதல்ல எதிர்க்க பார்க்குற கருவறையில் வந்து சௌமிய கேசவ பெருமாள். அந்த அதாவது அரை நட்சத்திர வடிவமான ஒரு கோவில் அது. அரை நட்சத்திர வடிவமான கோவில். 3 கருவறைகள் இருக்கும். அந்த ஹோசாலா அந்த அந்த கட்டடக்கலையில் வந்து 3 கருவறைகள் இருக்குமா. அதில் வந்து மெயினாக மேலே இருக்க கருவறை வந்து சௌமிய பெருமாள் பெருமாள், தாயார் உடனுரை சௌமிய பெருமாள். ஒரு பக்கம் வந்து லக்ஷ்மி நரசிம்மர், இன்னொரு பக்கம் வந்து வேணுகோபாலன், ராதா ருக்மிணி சமேத வேணுகோபால சுவாமி. அந்த வேணுகோபால சுவாமி பக்கத்தில் ஒரு, அதாவது நம்ம என்னது சால கிராமத்தால் வடிக்கப்பட்ட ஒரு இது நாகர், அருமையாக இருக்குது. அது பார்த்தாலே ரொம்ப அருமையாக இருக்குது. இப்படி வந்து அந்த அந்த கோவில் இருக்குது. கட்டடக்கலையே அப்படி அருமையாக, அதாவது அங்கே போனாலே ஏதோ நம்ம பழைய ஊரில் பழைய இடங்கள்ல இருக்க மாதிரி ரொம்ப பிரமாதமாக இருக்குது அந்த கட்டடக்கலை.
ரொம்ப அதாவது அந்த ஹோசாலா கட்டடக்கலையும் வட இந்திய கட்டடக்கலையும் சேர்ந்து ஒரு அருமையான ஒரு கட்டடக்கலை. அதாவது வந்து முன் கோபுரமெல்லாம் வந்து விஜயநகர பேரரசு அந்த மன்னர்கள் கட்டப்படும் முன் கோபுரம், அப்புறம் அந்த மதில் சுவர்கள் அதெல்லாம் வந்து விஜயநகர பேரரசு மன்னர்களால் கட்டப்பட்டு தான். அதெல்லாத்தையும் நான் அங்கே அப்படி இப்படி விசாரித்தேன், எல்லாத்தையுமே கேட்டு கேட்டு தான் தெரிஞ்சுட்டு வந்தேன். அதாவது வந்து அந்த பாணி, அந்த கோவில் அமைஞ்சிருக்க பாணிக்கு வந்து திரிகுடா பாணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது இருக்கலாம் சார், நிறைய கோவில்கள் நம்ம இந்து கோவில்கள் இருக்கலாம். இதை போல் பழைய கோயில்களில் போகும்போது ஒரு ஒரு ஓரா வரும் பார்த்தீங்களா? அந்த ஆரா, அந்த அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எனர்ஜி, அந்த எனர்ஜி வந்து அங்கே ரொம்ப நல்லா கிடைக்குது. இது வந்து ராகு கேது பரிகார ஸ்தலம். அது அந்த சௌமிய பெருமாள் மண்டபம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெளி மண்டபம், அந்த முக மண்டபம் அப்படி அதுக்கு மேலே கூரையில் ஒரு விசித்திரமான ஒரு விஷயத்தை பார்த்தேன் நான். அதாவது ஒரு சிக்கலான செதுக்குப்பாட்டு கல்லில், அது அவர் ஒரு மாதிரி ரவுண்ட் ஷேப்பாக இருக்குது. அந்த செதுக்குப்பாட்டு கல் அமைஞ்சிருக்க ஒரு ஆதிசேஷன் வந்து ஒரு 108 சங்கு, அந்த 108 சங்கை வந்து சுற்றி இருக்கா மாதிரி அது மாதிரி அமைஞ்சிருக்கு அந்த ஆதிசேஷனுடைய இது. ரொம்ப அருமையாக இருக்குது. அது ஆதிசேஷனுடைய தலை வந்து ராகுவும் வால் வந்து கேது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த கீழே நின்று தான் வந்து ராகு கேது பரிகார பூஜையெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப ரொம்ப பிரமாதமான கட்டடக்கலை, ரொம்ப அழகு. அதாவது ஒரு பக்கம் பூமி தேவி கோவில்னு இருக்குது, ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது, கருடருக்கு தனியாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம சக்கரத்தாழ்வார் இருக்கார். இப்படி நிறைய அங்கே சன்னதிகள் இருக்குது. அது உள்ளே போனாலே வந்து நம்ம பழைய ஒரு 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 இது. அதனால தான் தொல்பொருள் துறை ஆராய்ச்சித்துறை வந்து அந்த அந்த கோவிலை வந்து இதுக்கு அதை எடுத்துகிட்டு இருக்காங்க கையில் போல இருக்குது. அது வெளியில் வந்து இந்த கிரகஸ்தம்பம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கல் கம்பம், கிரகஸ்தம்பம் பிரமாதமாக இருக்குது. பிரமாதமான ஒரு கோபுரம். இப்போ வெளியில் அது அந்த கிரகஸ்தம்பம் அதெல்லாத்தையும் பார்க்கும்போது நமக்கு ஏதோ அந்த காலத்தில் இருக்கா போல் ஒரு ஃபீலிங் இருக்குது. அது உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது நீங்கள் போயிட்டு வாங்க. யாராவது அது மாதிரிலாம் ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது மாண்டியா டிஸ்ட்ரிக்கு பெங்களூர்லேருந்து 125 கிலோமீட்டர் இருக்குது. அது அந்த ரொம்ப முக்கியமான ஒரு கோவில், அதை போய் பார்த்துட்டு வாங்க. அதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்த நான் வந்து இது பண்ணேன்.
வெளியில் வந்தால் ஒரு தனியாக வந்து ஒரு கோவில் ஒன்று இருந்தது. அது என்ன கோவில் அப்படின்னு கேட்டேன். அது சுக்ரீவனுடைய கோவில்னு சொல்கிறாங்க. எந்த சுக்ரீவன்? ராமரால் ஆட்கொள்ளப்பட்டான் பார்த்தீங்களா? ராமரால் மற்ற இனி உரைப்பது என்னே வானிடை மண்ணில் நின்னை செற்றவர் என்னை செற்றார் தீயரே எனினும் உன்னோடு உற்றவர் எனக்கும் உற்றார் உன் கிளை எனது என் காதல் சுற்றம் உன் சுற்றம் நீ என் இன்னுயிர் தோழன் இன்னுயிர் துணைவன் அப்படின்னு ராமரால் வந்து தன்னை ஒரு சகோதரனாக ஏற்றுக்கொள்ளப்பட்டான் பார்த்தீங்களா சுக்ரீவன், வாலி சுக்ரீவன். அந்த சுக்ரீவனுக்கு தனியாக ஒரு சன்னதி இருக்காங்க. அதுக்கு உண்டான வரலாறுன்னு நான் வந்து கேட்டேன். அதை நம்ம எங்கேயாவது தேடி பார்ப்போம். ஏன்னா ரொம்ப அமைதியான ஒரு இடத்துல சுக்ரீவன் அப்படியே கை கூப்பி நிற்கிறார். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இதை போல் வந்து ஒரு முக்கியமான ஒரு தலங்களை நீங்கள் போய் பார்க்கணும். பார்க்குறது இல்லாமல் வந்து அங்கே போய் போகிற வழியில் நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது சார். யார் யாரெல்லாம் உணவு பிரியர்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து அருமையான உணவு கிடைக்குது. அந்த கோவிலில் கொடுத்தாங்க பாருங்கள் பிரசாதம், அட்டகாசமான பிரசாதம் சார். அருமையான சாம்பார் சாதம், சுட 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 பிசிபேளா சாம்பார் சாதம், அருமையான புளியோதரை, அப்படியே கட்டி தயிரில் பண்ண தயிர் சாதம் அருமையாக இருக்குது. நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும். அதாவது வந்து காலையில் 7 மணிலேருந்து 11 மணி 12 மணி வரைக்கும் இருக்கும். மாலை நேரத்தில் வந்து 4லேருந்து 8 வரைக்கும் இருக்கும். நான் கேட்டு வந்தேன். அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா அந்த கோயிலுக்கு போங்க. இது வந்து முக்கியமான ஒரு ராகு கேது பரிகார ஸ்தலம், லக்ஷ்மி கோயில். அதாவது ரொம்ப சின்ன கோவில் தான், அருமையான அட்டகாசமான ஒரு கோவில். அதாவது வந்து பெங்களூரில் ஜேபி நகர் ஃபஸ்ட்டு பேஸில் இருக்கான். அந்த விக்கிரகங்கள்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. எல்லா விக்கிரகமும் வந்து இதில் தான் செஞ்சாங்க. எல்லாமே கல் பதிக்கப்பட்ட விக்கிரகம். எல்லா விக்கிரகமும் வந்து சுவாமி மேலெல்லாம் செஞ்சாங்களாம். ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரியான ஒரு பெங்களூர், இந்த பெங்களூர் ட்ரிப்பு எனக்கு வந்து ரொம்ப ஒரு தெய்வீகமாக, ஒரு ஆன்மீகமாக ரொம்ப அருமையாக இருந்தது. அது சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். மனசே ரொம்ப நிர்மலமாக, அதாவது பளுவெல்லாம் நீங்கி அங்கேருந்து திரும்ப வந்தே பாரத் ஏறி ஹைதராபாத் வந்து சேர்ந்தோம். இந்த ட்ரிப் எது நான் நீங்கள் வந்து பெங்களூர் போயிருக்கலாம், நான் சொன்ன இடமெல்லாம் கூட பார்த்துருக்கலாம். நான் வந்து இந்த இடத்தெல்லாம் பார்த்து ரசித்தேன். சப்போஸ் நீங்கள் போகலைன்னா நீங்களும் போயிட்டு வாங்க. அந்த லக்ஷ்மி கோயிலுக்கு அவசியம் போயிட்டு வாங்க. ஜேபி நகரில் இருக்கான் லக்ஷ்மி கோயில், அங்கே போயிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அந்த கோவில். நல்லா அது அங்கே போனால் கூட வந்து மனசு ரொம்ப நிர்மலமாக இருக்குது, அமைதியாக இருக்குது. அழகான அழகான லக்ஷ்மி உருவம்.
எல்லா சிலைகளும் ரொம்ப அருமையாக இருக்குது. அங்கெல்லாம் போயிட்டு வாங்க. நான் பார்த்தேன், நான் ரசித்தேன், நான் மகிழ்ந்தேன். அதை வந்து உங்ககிட்ட சந்தோஷமாக பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ஒரு சந்தோஷம். இந்த பதிவை நீங்கள்லாம் நல்லா கேட்டிருப்பீங்க. அப்புறம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.
ಹೃದಯವೆಂಬೋ ಮಡಕೆಯಲ್ಲಿ ಭವವೆಂಬೋ ಹೆಸರ ನೀಟು ಬುದ್ಧಿಯಿಂದ ಪಾಕ ಮಾಡಿ ಹರಿವಾಣಕ್ಕೆ ಬಡಿಸಿಕೊಂಡು ಆನಂದ ಆನಂದವೆಂಬೋ ತೇಗು ಬಂದಾಗ ಎರಡು ಆನಂದ ಆನಂದವೆಂಬೋ ತೇಗು ಬಂದಾಗ ಎರಡು ಆನಂದ ಮೂರುತಿ ನಮ್ಮ ಪುರಂದರ ವಿಠಲನೇ ಇರೋ ಆನಂದ ಮೂರುತಿ ನಮ್ಮ ಪುರಂದರ ವಿಠಲನೇ ಇರೋ. ರಾಮ ನಾಮ ಪಾಯಸಕ್ಕೆ ಕೃಷ್ಣ ನಾಮ ಸಕರೆ ವಿಠಲ ನಾಮ ತೋಪವ ಕಲಸಿ ಬಾರಿ ಚಪರಿ ಶಿರೋ.